கூடாத பெண்களை என் கூட்டி வச்ச மையுண்டு. ஆ சாமி குறி சொல்றதா குறி சொல்றதா குறி சொல்றதா பச்சை குத்துறதா பச்சை குத்துறதா ஆ குறி சொல்றது.
ஏய் ஒருத்தி ஒருத்தி ஐ ஒருத்தி
ஆ சாமி ஆ சாமி நீங்க நாத்தின்னு சொல்றதா சாமி எங்களுக்கு பேர் இருக்குது சாமி.
ஏ ஒருத்தி கொரத்தி கொரத்தி.
ஆ குறத்தினா உங்களுக்கு இலக்கணமா இன்னமத்தனமா?
ஏய், நான் தானே ஒரு மேல் வரப்பு கீழ் வரப்பு பத்தி பேச குத்துற உன்னை போட மூஞ்சில குத்து.
அந்த லட்சம் அந்த போறாங்க. தாய் என்ன பேச்சு பேசுற நீ?
ம் ம் அம்மா நீ யாரு?
ஆ சாமியா நாங்க பாசிமானி ஊசிமானி இப்ப சாமியா
சம்தேருங்கடா.
அப்படியா?
பச்சை குத்துவ சாமியா.
ம் உனக்கு என்னெல்லாம் தெரியும்?
ஆ பச்சை குத்துவ சாமி.
பச்சை
ஆ கூடு விட்டு கூடு போய் வரது மயிலா இருக்கு சாமி.
என்ன பச்சைலாம் குத்துவியா?
ஆ ஆ தேள் பச்சை கண்ட பச்சை பாம்பு பச்சை அந்த சிவாஜிக்கே பச்சை குத்துனவன் நானு சாமி.
கெண்ட பச்சை ஏறு கெண்டை. ஆ சிவாஜிக்கே. ஐய் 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 எங்க அங்க கையை விட்டு வந்து எது குத்துறா?
ஆ சாமி
ஐய் எடை இப்ப குளிச்சே இல்லையா?
ஆ யா சாமி நான் குளிக்கிறேன் சாமி.
எப்ப குளிப்பீங்க?
அப்ப அப்ப தென்னு தெனுக்கு குளிப்பேன் சாமி.
என்னைக்கு குளிப்பீங்க?
ஆ வச்சதுக்கு வச்சது குளிப்பேன் சாமி.
வருஷ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பியா?
ஆ வச்சதுக்கு வச்சது குளிப்பேன் சாமி.
சரி, உனக்கு வேற என்ன தெரியும்?
ஆ சாமி கூடாதவங்களை கூட்டி வைப்பேன், ஆடாதவங்களை ஆட்டி வச்சேன், எல்லாத்துக்கும் என்கிட்ட மருந்துக்கு சாமி என் டப்பில.
ஆ கூடாதெல்லாம் கூட்டி வைப்ப. ஆ வேற என்னன்னா தெரியும்?
ஆ பச்சை குத்து சாமி குறி சொல்லு சாமி.
குறி குறி சொல்லுவியா? உன்னதான் தேடி வந்தான்.
ஏன் சாமி?
இதே பாதாள உலகம்.
ஆ கேள்விப்பட்ட சாமி.
இந்த பாதாள உலகத்துல உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஆ ஏன் முன்ன நடக்கிறது பின்ன நடக்கிறது இப்ப வர்றது எல்லாத்தையும் சொல்லு சாமி இந்த சாமி.
வருங்காலம் செல்லுங்க. ஆ பரவாயில்ல.
ஏய் அது மட்டும் கிடையாது, என்கிட்ட ஓகா தேவி இருக்குது.
ஜக்கா தேவி மாதிரி.
ஆ சக்கா தேவி. அட எங்க குறை பேச்சு அரை பேச்சு எல்லாத்துக்கும் ஒரு இது அப்படி எங்களை மாரியே பேசுவோம்.
ஆஹா. ஏய் அது கந்தடி போடா. ஐ ஐ ஐ ஐ ஐ யாரு ஐ ஐ ஐ என்ன பண்ணுவீரா?
ஆ சாமி உங்களுக்கெல்லாம் வராதா சாமி?
ஆ என்ன வருது? ஒரு ஆளுலாம் உக்காந்துறாங்க, நீ மாட்டிக்க உட்காந்து மாட்டி போறியா?
ஆ சாமி உங்களுக்கெல்லாம் வராது.
சரி, கொஞ்சம் தானே குறைஞ்சிட்டாரா? இறங்கி தருகிறாரு.
ஏன் சாமி முத முதல் பெண்ணு உசுறு கசம் முடிக்காது சாமி.
ஆள் கூட ஆசைப்பட்டேன்.
இந்த காட்டு சாமி அப்படியே எங்களை எங்க எங்க இடத்து மாதிரியா இருக்குது இந்த சாமி.
ஐ ஐ குத்துருவோம்.
ஆ ஏன் சாமி எங்களை அடிச்சு பார்த்து?
ஆ சரி, வயிறு வச்சு போடு.
ஏன் சாமி காலையில இருந்து இந்த ஊரை சுத்தி வர சாமி ஒரு பொழப்பு கூட கிடைக்கல.
ஆ வயிறு வச்சு வேற எதுவும் போடுறேன். சரி,
இந்த மகாராணி அம்மா நல்லா வாரி வழங்குவாங்கன்னு பேர் வழங்குவாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
உண்மையில யார் தான்?
ஆ நான் யாரு உனக்கு தெரியாதா?
ஆ ம் ஓ, மாதவான்னு கூப்பிடும் போதே தெரியுது.
ஆதி நாராயணன் நான். ஆ மாதவா நான் யார் என்று தெரியாம பேசுறாய்.
ஆஹா, உருவத்தை மாத்தி வந்துருக்கீங்க.
எதுக்காக வந்திருக்கிறேன்?
ம் ஆ அவனை காப்பாற்று பண்றதுக்காக இப்ப குறி சொல்ற பாவனே வந்துக்கிறீங்க.
என் மைத்துனாக இருக்கிற ஆளா அழகன் அர்ஜுன பெருமான். ஆமாண்டி அம்மா. ஆமா குறி உரைக்கும் குரத்தியாக.
இரு இங்கே இரு, வர இரு. மாமா மகராஜே
நீ தான் நச்சு ஓடுற தெரியல.
யார் தான் சொல்றாங்க?
ஆ ம் ம் ஆமா.
அதனால இந்த தினத்துல அந்த அம்மாவுக்கு குறி உரைக்கணும். குறி உரைத்து என் மைத்துனனை காவந்து பண்ணணும்.
ம் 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 ஆ சரிம்மா.
இதுக்குதான் வழின்னு இந்த உருவத்தை மாற்றி வந்திருக்கிறேன். நான் போய் அந்த அம்மா பார்த்துட்டு வரேன்.
ம்
யாரும் ஆம்பளைக்கு உள்ள வராத அளவுக்கு பாத்துக்க காவலுக்கு.
இங்க யாரும் ஆம்பளை எல்லாம் பொம்பளைங்க தான் பாத்துக்கோ.
இல்ல நீ போய் வார்த்தை சொல்லிட்டு நான் எடுத்து போனா யாரு எவனு கேள்வி கேட்பாங்க.
மகாராணி அம்மா நாட்டை தேடி ஓடி ஒரு குரமானதுன்னு வந்துக்குது.
நாட்டை தேடி ஓடி ஒரு குறப்பெண்ணு.
குறப்பெண்ணு அதுக்கு வருங்காலம் செல்லுங்காலம்
ம் வருங்காலம், நிகழ்காலம், செல்லுங்காலம், இந்த மூன்று காலம் தெரியுமா?
முக்காலமும் தெரியுமா?
நீ வர சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
ஆ பாபா
அது என்ன சாமி சொல்றாங்க அந்த அம்மா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
போய் சொல், குறி சொல்லிட்டு வரட்டா சாமி?
நீ போய் கெடுக்க வேண்டியதான்.
எடுக்க வேண்டியதான்.
நீ போய் குறி சொல்ல வேண்டியதான்.
குறி சொல்ல வேண்டும். போய் வர சாமி.
வாங்கம்மா, வாங்க, வர வேண்டும்.
வாங்க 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 வாங்கம்மா, வணக்கம்மா, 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 வணக்கம்மா. அந்த அம்மா பாரு எவ்வளவு அழுவா இருக்குது.
அழகா இருக்குது, அழகா இருக்குது அம்மா.
அழுவுறதுல அழகா இருக்கு.
அதான் அழகா இருக்குது, அதான் சொன்னா.
ஆ அதே தான், அதே தான்.
ஐயா என்ன எங்களுக்கு ரொம்ப இருக்கிறீங்க நீங்க?
ஆமா.
அம்மா அம்மா நான் ஒரு குறை பெண்ணு, வயிறு பிழைக்கிறவ.
ம் எம்மா எந்த ஊரு எந்த நாடு குரமாது? அம்மா எங்கிருந்து இங்க வந்தா குரமாது? அம்மா என்ன தொழில் உனக்கு தெரியும் குரமாது? எதுக்காக இங்க வந்தா குரமாது?
அம்மா பச்சை வெள்ள குத்து அம்மா உனக்கு பாவலத்தை சொல்ல அம்மா.
நீ யாரு, எதுக்காக இங்க வந்த, உனக்கு என்ன தொழில் தெரியும்,
ஆ ஆ அம்மா
நல்ல குறி
எதனா பொன்பொருள் வேணுமா?
எங்க நாடு எங்க நாடு கேக்குறீங்களா?
ஆ
பச்சை மலை பவள மலை என்று சொல்லக்கூடிய நாங்க மலைக்கு மலைக்கு குடிசை போட்டு வாழ்வது வழக்கம்மா.
ம் சரி,
அது மட்டும் கிடையாது, எங்க பொழப்பாகப்பட்டது இந்த நாலு மக்களுக்கு குறி சொல்லி பொழைக்கிறது. குறி சொல்ற பழக்கம்மா.
குறி சொல்லுவீங்களா?
ஆமா, செல்காலம் நிகழ்காலம் வருங்காலம் அனைத்தும் குறி உரைப்பன்.
சரி, ஏன்னு கேட்டா ஆ ம் அப்ப இதோ என் கரத்தை பார்த்து நீ குறி சொன்னா உனக்கு தகுந்த சன்மானம் கொடுக்குறேன் நான்.
ஆ ஆ ஆ
வச்சுக்கோ.
கொடுப்பீங்க அம்மா.
கண்டிப்பா.
எம்மா உங்க கைக்கு குறி உரைக்க வேண்டுமானால் எங்க ஜக்காதேவிக்கு முதல் போனி பண்ண வேணும்.
ஆமா.
அதனால இந்த கூடையில காசு போனாதான் எங்க ஜக்காதேவி கூடையில இறங்குவா, குறி சொல்லுவேன் நான்.
ஆனா வரக்கூடியா நடத்து நடத்து
ஆமா, இந்த கொடை கூடையில காசு கொண்டாதான் நான் குறி உரைப்பேன்.
வருமானம் தான் போ, கூட்டமா இருக்குது போ.
நாட்டமகாராணி வா.
ஓ
நானும் இதை வருமா? நானும்
பார்க்காம நான் தள்ளி விட்டு நான் உட்காந்துருக்கேன். ஏன்டா தள்ளி
போ அங்க போ, பெரிய மனுஷன் ஏமாத்தாங்க போ, காட்டு வாங்க போ.
ஓகேன்னு சொல்ல பார்த்துக்கிறேன்.
என்ன ஒரு பத்து ரூபா போடு வேலை.
அவனுக்கு அங்க இருக்காடா இப்படி அப்படி கை காமிச்சா நான் கம்முனு உட்காந்து
அம்மா ஆமா.
இங்க பாரு, இங்க வா, இங்க பாரு, தோவர் இங்க இருக்கிற பாரு, கூடியா அம்மா பேர் எடுக்கிறா போய் வாங்கிட்டு வா போ.
கூட்டு சோழ தள்ளி
நான் நல்லா குறி சொல்றேன் சாமி.
இங்க நிக்கிறாரு அதை பாரு. போ குறி சொல்லு போ.
பாப்பா அஞ்சு ரூபா பிள்ளை பத்து ரூபா பிள்ளை பேசுங்க.
அம்மா குறி உரைக்கவா?
ஆ சரி சொல்லுப்பா.
சொல்லு. அல்லடா. பாதாள அம்மா உன் பேர் போகவதி பேரா. அம்மா பாதாள அம்மா உன் பேர் போகவதி. போகவதி அம்மா நீ பிறந்த நாடோ பாதாள லோகம்.
பாதாள உலகம்,
உங்க அப்பா இருக்கிறாரே பாதாள அரக்கன், அவருக்கு ஒப்பற்ற பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு, உன் பேரோ போகவதி.
பாதாள அரக்கன். ஆமா. ஆ ம் ஆ
அது மட்டும் கிடையாது எம்மா, உனக்கு ராணியாக வந்த பசங்க கையில வேக சொல்லு கேட்டு.
ஆஹா
ஆமா, எல்லாத்தையும் நச்சே எடுக்க பாடக்கூடாது.
அம்மா இந்த நாட்டை ஆளக்கூடிய திறமை உனக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமா.
யானு கேளு. நீ ஒரே பெண்ணாக பிறந்து நல்ல வீரதரமா கம்பீரமான பொண்ணு, எதுக்கும் பயப்பட மாட்ட.
பிறந்து ஆ ஆமா.
சிவன் அருள் உனக்கு பூரணமா இருக்கிறது.
ஆஹா ஆ
அதனால இந்த நாட்டை நீ முடிசூட்டி ஆண்டா மின் காலத்துல வர்ற மக்களுக்கு நல்ல ஒரு சன்மானம் கிடைக்கும்.
ஆமா. ம் ஓஹோ, ஒரு ஆண் பிள்ளை பிறந்து எப்படி இந்த நாட்டை ஆளுமோ அது போன்ற திறமை உனக்கு இருக்குதுமா.
ஆமா, ஆளுமோ அதை விட உனக்கு. ஆமா அம்மா, ஆ முடிசூடி ஆள வேணும்.
அதனால இந்த நாட்டை நீ ஆளுவ அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஜி
நீ போய் உங்க அப்பா கிட்ட அந்த நாட்டை எப்படியா கேட்டு வாங்கு.
பிள்ளைங்க சாந்து பாரு.
வீட்டுக்கா
நாட்டை கேட்டு வாங்கி பட்டம் சூட்டிக்க. அது மட்டும் கிடையாது அம்மா, உங்க அப்பா அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாரு.
வீட்டுக்காடா.
ஆமா. ஆ ஆ
அதனால இந்த நாட்டை நீ ஆள வேண்டுமானால் ஒரு அரிய சத்தியம் ஒன்று செய்ய வேண்டும்.
சத்தியமா என்ன செய்யணும்?
ஆமா, இந்த நாட்டை நான் முடிசூழ ஆள்றேம்மா, இது உங்க மேல சத்தியம், உங்க தெய்வமா இருக்கக்கூடிய சக்கா தெய்வம் மேல சொல்லு.
ஆ சரி, கண்டிப்பாக நீ சொன்ன பிரகாரம் இந்த நாட்டை நான் முடிசூண்டு இந்த நான் நாட்டை ஆள்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் எனக்கு நான் நன்மானம் சன்மானம் கூட நான் அப்படியே ஒரு சுத்து போய் வரேன்.
உனக்கு தகுந்த சன்மானம் கொடுக்குறேன், நீ போய் வா. ஆ ஆ நீ போய் வா, போய் வா.
இந்த நாட்டை நீ பட்ட சூடு, நான் மறுபடியும் வரேன்ம்மா.
ஐயா தந்தை யாரே ஓடி வாரா.
போ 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 வா போ போய் கிளம்பி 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 போ.
ஒரு சன்னதி என்று கேளாய்.
ஏய் மகளே, ஆ ஆ
அப்பா, ஏனென்றால் இவ்வளவு நாள் இல்லாம இப்பதான் என் மனசுல ஒரு யோசனை தோணுது.
இப்பதான் உனக்கு அறிவு வந்தது.
ஆமா, அதனால ஆமா நாளா இருக்குது இல்லையா?
ஆ ஏன் அப்படி சொன்னா நீ அங்க போய் அவங்க கூட சேர்ந்திய அந்த அர்ஜுனன் கூட
ஆ சரிப்பா, அதெல்லாம் ஒரு தப்பு செய்துட்டான், அதெல்லாம் மன்னி மன்னிச்சுக்கிறான்.
அப்பவே நான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொன்னேன். அப்பயே என்கிட்ட சொன்னா நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்.
நான் அடிக்கிறதெல்லாம் சொல்லிட்டு அவன் விடாம இப்பப்பா.
முடிஞ்சு போச்சு. ஆ ஆ ஆ
அதனால நீ முதல்ல சொன்ன பாத்தியா, இந்த நாட்டை எனக்கு நீ பட்டம் சூட்டணும்.
ஆ தரேன்.
பட்டம் சூட்டுறது பார்த்தா ஆ ஆமா அப்பா, நீங்க ஏன்னா ஒருத்தன் கையில ஒரு
ஏமா நீ பெண்ணா இருக்கிற, நீ ஆளுவியா? அல்லி.
அந்த வண்டி சாவி போடணும்.
வேலையை கொடுத்து பார்த்தாதான் அந்த வேலை அவன் கரெக்டா செய்யறானா செய்யலையா அப்படின்னு
ஆ ஆ
காதுல போடுறது கைட்டு போடுவோம்.
தெரியும். அதனால இந்த நாட்டை எனக்கு பட்டம் சூட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் உங்க கரத்திலே இருக்க முடியாத இந்த சிவதனுசு சக்கரத்தை என்கிட்ட கொடுங்க.
ஆ ஆ ஐயோ ஏமா என் உயிரே இதுல தான் இருக்குது.
அப்பா இது இருந்தாதான் நான் நாட்டிலே அரசு மணிமகுடம் மூண்டு நான் சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கும் போது எதிராளி யாரு சண்டைக்கு வந்தாலும் நான் பெண் பிள்ளை, அவ்வளவு சீக்கிரம் என்னால சண்டை போட முடியாது.
ஏமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏமா நான் என்ன சொல்றேன், நீ அரசாங்கத்துல இரு, என்னமா எதிராளி வந்தா என்கிட்ட குரல் கொடு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
ம் ம் அப்பா அரசாங்கத்துல இருந்தா நீ எங்கன்னா போயிடுவ, அப்புறம் நாட்டுக்கு அரசனா நான் தானே இருக்கணும், நான் தானே சண்டை செய்யணும்.
ஆ சரி போ, உட்காரு உட்காரு போ போ.
அதனால இதை என்கிட்ட கொடு.
ஏன்டா புடி எல்லாத்தையும் வச்சுக்கண்டா.
அப்பா நீங்க இருங்க, நான் கொஞ்ச நேரம் இந்த நாட்டை ஆண்டு வருகிறேன். ஏய் அள்ளி போடக்கூடிய அரசாட்சி போலவே, ஏய் அள்ளி போடக்கூடிய அரசாட்சி போலவே, அரசாட்சி போலவே.
ஐயோ ஐயோ எப்பா.
ஏய் பார்த்தியா, என் தந்தை இருக்க முடியாது.
ஆமாம்மா, மகாராணினா அப்படிதான் இருக்கணும். ஆஹா ஆஹா.
பெண்கள் கருத்தெல்லாம் என்ன பிடிப்பாங்க?
கரத்துல வந்து கரண்டி பிடிப்பாங்க, துடுப்பு, ஆ சமையல் சேர்த்து உதவும்.
கரண்டி, துடுப்பு, அகப்பை இதெல்லாம் தான் பிடிப்பாங்க. ஆ அதை நான் நீக்கி என்
நான் தொடப்ப கட்ட மறந்துட்டு பார்த்தியா? நாம தொடப்பட்ட பிஞ்சுக்குமா?
பிஞ்சு போடும். ஆ என் தந்தை இடத்திலே கரத்திலே இருக்க முடியாத இதுதான் சிவதனுசு சக்கரம்.
ஓகே, ஒண்டர்ஃபுல். ஆமா, சிவாஜி சக்கரம்.
இந்த சக்கரத்தின் மகிமைன்னு சொன்னா எதிராளி யார் சண்டைக்கு வந்தாலும் அவங்க கிட்ட நீ சண்டை போட தேவையில்ல.
ஆமா ஆமா ஆமா,
இந்த சக்கரத்தை காமித்தால் அவங்களுடைய பலமெல்லாம் இந்த சக்கரமான கிரகித்துக் கொள்ளும்.
கிரகித்துக் கொள்ளும்.
அதையும் நான் வாங்கிக்கினேன். என் கரத்திலே வாள் எடுத்து இப்ப நான் எப்படி இருக்கேன்?
அதானே சரி. ஆஹா, மகாராணி
ஆஹ் இருக்க முடியானே. பெண்கள் சொன்னா அல்லி பவளக்கொடி இவங்கெல்லாம் எப்படி ஒரு நாட்டை அரசாளுவாங்களோ அது போலதான் இந்த போகவதியும்.
நான் ஆம்பளை மாதிரி இருக்கிறேம்மா. ஆமா, ஆமா, ஆம்பளை மாதிரி இருக்கிறேன்
ஆஹ் ஆமா.
தானே.
அம்மா மகாராணி அம்மா, வாங்கிட்டியா நாட்டை பட்டம்?
ஆ நீங்க சொன்ன பிரகாரம் என் தந்தை இடத்துல இருக்க முடியாத இந்த வாள், இந்த சிவதனுசு சக்கரம் இதையெல்லாம் நான் பெற்றுக்கொண்டேன்.
ஆ ஆமா, ஆ வெற்றிட்டியா?
இப்ப அந்த நாட்டுக்கு நான் தான் ராணி.
ஆ நான் சொல்லுவேன், கோவப்படக்கூடாது.
ம்
முடிபுண்ட அரசர்களை தந்தையாக இருக்கக்கூடிய பாதவாரக்க சிறையில வச்சிருக்கிறார்.
ம் ஆ ஆமா.
அந்த பாவம் உன்னை வந்து சேரும். ஏன்னா இப்பதான் நீ முடிசூடி இருக்கிற.
ஏன்னா ஒரு நாட்டுக்கு அரசன் ஆயிட்டா அந்த நாட்டிலே இருக்கிற குறையெல்லாம் தீர்ப்பது தான் மன்னன்.
ஆமா உண்மைதான். ஆமா,
மன்னன் மக்கள் ஒழுங்கா இருந்தாதான் மன்னன் நல்லா இருக்க முடியும்.
மன்னன் ஒழுங்கா இருப்பார்.
அதனால எல்லாரும் விடுதலை செய்யணுமா?
ஆமா, எல்லா அரசரையும் விடுதலை செய்.
ஐயா விடுதலை விடுதலை அரசன் விடுதலை அரசன் விடுதலை.
மைத்துனா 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 மைத்துனா, என்ன பாக்குறியா?
ஆமா சொல்லுங்க மாமா.
ஐயோ ஐயோ, என் மருமகன் என்ன கூப்பிட மாட்டான்னா.
இல்ல மாமா, நான் அதெல்லாம் நான் மாமா வச்சவங்கள இந்த பழக்கம் அதெல்லாம்.
சரி, அது பாக்கட்டும்.
சரி, நான் வீட்டுக்கு போறேன்.
உன்னை விடுவித்தது பெரு பெருது கிடையாது. நீ வீட்டுக்கு போக கூடாது.
ஏன்?
நீ ஒரு விஜய பெண்ணாகவும் நான் ஒரு தாக்கெளிவாக வந்து அந்த பெண்ணுக்கு சுகவாழ்வை கொடுக்கணும்.
சரி, ஆ கொடுக்கணும், திருமணத்தை முடிக்கணும்.
ஆமா ஆமா, நீ உருவத்தை மாத்தி விஜய பெண்ணாக வர வேண்டும்.
அப்ப என் உருவத்தை மாற்றி ஒரு விஜய பண்ணாங்க. வரமாமா வரமாமா.
ஆஹ் நான் ஒரு தாக்கெளிவாக வரேன்.
ஆ கணேஷ் அவர்களே, உருவத்தை மாத்தி
ஆய் ஆய்.
ஐயா தலா நாளைக்கு.
அவன் அடக்கிய தப்பலம் கொட்டிய
தாய் கழுவிய வந்ததாலே தாங்கி நானைய போன கண்ணைய போட்டு புலாண்டா
உள்ள ஏய் உள்ள என்னன்னு சொல்ல, என்ன போலான்னு
ஏன் வயசான கைவிட பையா,
தெரிஞ்சு உனக்கு ஆபத்தை பத்திர என்ன முன்னாடி ஆட்டு பின்னாடி ஆட்டு
காடு வாடுது ஊடு போனதுடா பையா.
இந்த புடி கூட முடியல. ஆட்டாத அந்த மாதிரி பொறுமையா ஆட்டு.
ஆடா
என்ன ஆட்டு என்ன
எனக்கு பழக்கம் கிடையாதுடா பையா.
யாருன்னு ம்
நான் யாருன்னு கேட்டியா? நானே சாச்சா வைக்க பகவான்.
பகவான் நீ நிறைய உருவத்தை மாத்திட்டே இருக்கிறாரு.
ஏன்னு கேட்டியா?
ம்
என்னுடைய மைத்ரா அலங்கமடியான அர்ஜுன பெருமானை சிறையிலிருந்து மீட்டு அந்த போகவதியை திருமணம் செய்வதற்காக நான் தாய் கேள்வியாக சென்று அவங்க நாட்டிற்கு முத போறேன்.
ம் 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 ஆ ம் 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 யார் ஒருத்தர்
நான் மட்டும் போகக்கூடாது, என் மைத்துனா இருக்கிறாரு அர்ஜுன பெருமான்.
உருவத்தை மாத்தி ம் ம்
பெண்ணாக என்னை என்னன்னா கேட்டான், பெண்கள் பெண்களை ஆசை கொண்டு பெண்ணுக்கு பெருமனை பிடித்தவன் என்று சொன்னான். அதே பெண்ணா உருவெடுத்து வர சொன்னேன். டே மச்சான் அர்ஜுனா,
ஏ அர்ஜுனா
விஜயம் பாபா சீக்கிரம் வாங்க.
வந்தால் விஜயம்மாள் மாது ஆடு வந்தால் விஜயம்மாள் வந்தால் விஜயம்மாள் மாது பாரு. ஆடு வந்தால் விஜயம்மாள் மாது. பாப்பா உன் பேர் என்ன?
நான் வந்து யார் தெரியுதாடா?
யாரு அம்மா உன் பேர் என்ன?
நான் தான்டா விஜயம்பா.
நான் வந்திருப்பது விஜயம்மாள்.
ஆமாண்டா.
என்ன சாப்பிட மாட்டியா? குரலே காணா.
ஆடியாது விஜயம்பா, ஆடியாது விஜயம்பா.
ஆ ஆயா.
ஏன்னு கேட்டியா
தெலுங்கு
ஆமா மாமா.
மச்சான், இப்படியா போனாதான் பொருத்தமா இருக்கும் அவன் நாட்டிற்கு.
ஆ ஆமா. ஆ ஆ
முத நீ தஞ்சம் அடங்கி நீ மோ போ. ஏன்னா எங்க பாட்டிய காணோம்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க பாட்டிய பாத்தீங்களா? நான் ஆள் இல்ல, நான் ஆதரவு இல்ல அப்படியே ராணி அம்மான போய் தஞ்சம் புக்கு. அப்புறம் நான் வரேன்.
ஓ தஞ்சம் தஞ்சம் முந்தல் பாதார விந்தத்து.
பாதம் பணிந்தேன் மலர் பாதம் பணிந்தேன் பாதமும் பணிந்தேன் மலர் பாதம். அம்மா எழுந்துருங்க. நீங்க யாருன்னு தெரியல. இது அவ்வளவு அழகான ஒரு சின்ன பெண்ணு, எதற்காக எங்க நாட்டுக்கு வந்தீங்க?
ஏம்மா எனக்கு யாருமே இல்லம்மா. எனக்கும் ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்களையும் காணோம்.
ஜி.
ஓ, நீயும் பாட்டி மட்டும்தான். அப்ப இந்த நாட்டு மார்க்கமா வரும்பொழுது உங்க பாட்டி நீ
ஆ
உட்காருங்க, உட்காருங்க.
தொலைஞ்சிட்ட, அதனால என் நாட்டுக்கு வந்திருக்கியா?
ஆமாம்மா. ஆமா.
சரி, என் கூடவே அமரு, நான் உங்க பாட்டி கண்டுபிடிச்சாரேன்.
இருமா இருமா, கல்யாணத்தை பார்த்துட்டு போங்க. எங்க கிளம்புறீங்க? கல்யாணம் முடிச்சு போங்க.
அம்மா போலாம்
உக்காரு உக்காரு, கல்யாணத்தை முடிச்சு போ, உக்காருங்க.
ஏ புள்ளாண்டா
ஆ
ராணியா மேடம்
பகவதி
ஏமா போக வாதியா?
ஒரு பெண் இருக்கு, அதுவா உங்க பேத்தின்னு சொல்லி.
ஆயா
ஐயா ஐயா
அடி போக வாதியா?
சத்தமா பேசுறியா?
எங்கடி போன எங்கடி போன மாடியா?
சத்தமா பேசுறியா?
ஆயா உங்களை தேடிதான் நான் போனேன்.
ஏம்மா
அம்மா சரி, நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, யாரும் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆ ஆமா
ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணு ஆதரவு,
ஆமாம்மா
ஆமாம்மா.
அதனால நீங்க ரெண்டு பேரும் இல்லறத்துல அமருங்க.
ஆ
ராணியம்மா
ஏன்னு கேட்டா இல்லறத்துல ரெண்டு பேரும் அமருங்க.
ஆ ஆ
நான் தடாகம் சென்று ஜலத்தில் நீராடி விட்டு நான் பூஜை செய்வதற்கு மலர் ஜலம் எடுத்து வர போனோம்.
மலர் ஜலம் எடுக்க போற வேணாம் சொல்லல, என் பேத்தியா கூட இட்டுன்னு போ.
ம்
கூட போனாலும் வயசு நான் மட்டும் அரண்மனையில இருந்தா யாருன்னா என்ன கருப்பு ஆயிடுச்சுன்னு பண்ணுவான்.
என் கூட வரியா? சரி வா போலாம்.
நானும் கூட வரேன்.
ஐயா நந்தவானம் தன்னை தேடி நாயகியா. இப்ப நந்தவனம் வந்தோம். நீங்க நான் குளிக்க போறேன் பாட்டி, கும்மி அடிக்கணும்.
குளிக்க போறியா? கும்மியா அடிக்கணுமா? கும்மியா அடிக்கலாம். நீ முத கும்மியா அடிக்கலாமா?
ஆ
நீங்க பாட்டு பாடு, நான் பாட்டு பாடுறேன்.
சரி பாட்டு பாடு.
பாட்டு தட்ட பிடிக்காத. போறா ஓரா தோட்டத்தில ஒருவ போட்டது வெள்ளரிக்கா, ஒருவ ஓட்டாள வெள்ளரிக்கா.
பாட்டி, உனக்கு தான் வாய்ப்பு இல்லை, வயசாகி போச்சு.
ஏண்டியா ஏண்டி எனக்கு எல்லாமே ஆடு திடீர்னு என்ன பண்ணுவேன்?
நீ நான் பாடுகிறேன், நீ கும்மி.
ஏமா நான் தட்டாங்க அடிக்கலாமா?
ஆமா வாடி அம்மா, இது ஒரு போட்டி தான், நம்மளும் அடிக்கலாம்.
அடிக்கலாமா?
ஓட்டமணி ஒண்ணு கண்டெடுத்தேன், ஓட்டமணி ஒண்ணு, ஓட்டமணி ஒண்ணு. அடி அப்பளம் போலவே தப்பகணபதி எப்ப வரு வர பாருங்கடி.
ஏண்டி போக வாதியா? ஏண்டி போக வாதியா? நான் ஏன் வயசானவன் நல்லா நானே நல்லா தட்டுறேன். பாரு, நீ தட்டிட்டு நீ தட்டிட்டு பார்க்கலாம். அது கையில என்ன வச்சுக்கிறா?
ஐயோ பாட்டி, இது இதன் பேர் வந்து சிவதனுசு சக்கரம்.
ஆ அதை என் கையில குடு.
ஆ ஐயோ,
நான் வயசான நான் எங்கடி ஏத்துமா போறேன்?
இதை நான் என் கையில கொடுத்தா எங்க அப்பா சூத்துல துணி இல்லாத நடிப்பான்.
ஆ நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நான் கொடுக்க முடியாது.
ஏமா ஏன்ட்டு குத்துறியா? நான் மாதிரி ஏன்
ஆ ஒரு
எம்மா பாகவதியா நான் ஏன் அந்த குட்டிங்க சீக்கிரம் கண்டிப்பா என்ன
நான் கேட்கும்போது என்கிட்ட கொடுத்துடணும். கொடு, நீ உட்காரு.
வயசானவங்க எங்க போட போறாங்க அவங்க?
தெரியாது.
படிக்கட்டுல உட்காந்துரு.
பாட்டியா, இந்த படிக்கட்டுல உட்காந்துரு.
கொடுமை.
நீ கொடுத்துருவியா கேட்டா?
நான் கண்டிப்பா சத்தியமா தரேன். நான் வயசானவன், நான் எங்க போக போறேன்?
கூடா எங்க அப்பா நான் பைத்தியக்காரன்
இப்ப கூடாமா?
ஏமா நான் காவல் உக்காந்துக்கிறேன் வேணா.
பைத்தியம் சொல்ல முடியாது. நீ ஒன்றும் உட்காந்து நானே
நான் இங்கே உக்காந்துக்கிறேன் பாரு.
வச்சிரு பாட்டியா.
கண்டிப்பா வச்சுக்கிறேன்.
நாங்க தட்டாங்க அடிச்சுட்டு வரட்டோம்.
ஆ தாத்தா இங்க போய் போய் வா, பொறுமையா வா.
வெள்ளக்காரன் போனா வெள்ளி போனா அது வேடிக்கை பார்க்கணும் சின்ன பானம். வேடிக்கை பார்க்கணும் வெள்ளக்காரன் அடி வெள்ளக்காரன் போனா வேடிக்கை பார்க்குதான். அடி எப்பெல்லாம் மழை தொப்பகான பதி எப்ப வருவாங்க பாருங்கடி. இந்த அநியாய கொள்ளைய பாருமையா. ஐயோ செய்யாத காரியத்தை ஐயா செய்யவே. ஐயோ ஐயோ கையில இருந்தா
மச்சான்
சாமி நாராயணா
சக்கரம் போச்சு.
மச்சான், நம்ம
சாமி.
எங்க அப்பா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே.
இருவரும் சென்ற காரியத்தில் சதமாக வெற்றி பெற்றோம்.
ஆமாம்
இருந்தாலும் அந்த சிவஜனத்து சத்திரம் இவங்க கையில நான் தரேன்.
போயாண்டியா என்ன விடு.
அவனை சீக்கிரம் கொன்னுட்டு திருமணம் முடிக்கலாம் வா.
நான் அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
எங்கடா உங்க அப்பா? ஏய், எங்கடா உங்க அப்பா? ஏய்
ஏய் அவங்க உட்கார. ஏய்,
ஆ உட்கார வேண்டியா?
வாடுறா.
சிறைச்சாலையில இருந்தவன் எப்படி வெளியே வந்தான்?
ஏங்க ஏய் ஏங்க
ஏய், யாரு?
உன் பொண்ணு தான் எங்களுக்கு சிறை வச்சது. உன் பொண்ணு. ஆ ஆ சண்டை சண்டை.
யாருக்கு? அவங்களதான்.
ஆமா வாடா.
ஏய், நீ அங்கேயே இரு, நான் வரேன்.
என்ன
மகனே வைபாகவதி, பகவதி, பகவதி,
போ போ எப்போ எப்பா என்ன?
எதிராளியான சண்டைக்கு வந்திருக்கிறான்.
ம் சண்டைக்கு வந்திருக்கான்.
அவனோட நான் சண்டைக்கு போவதற்கு உன்கிட்ட கொடுத்த மாதிரி சக்கரம், அந்த சக்கரத்தை கொடு, அந்த சக்கரத்தை கொடு.
ஆ ஆ அதே அப்பா சக்கரம் வேணுமா?
ஆ ஆமா,
நானே நாங்க அரண்மனையில் இருந்தேனா ஒரு ஒரு பொண்ணு ஒரு ஆயா வந்தாங்களா, நாங்க மூணு பேரும் குளிக்க போனோமா, நாங்க குளத்துல இறங்கி தட்டாங்க அடிச்சோமா.
ஆ சரி, போனோம். ஆ ஆ காக்கா இவ்வளோ பேர் காக்காவா?
அப்ப ஒரு பெரிய காக்கா, ஆ அந்த காக்கா கருப்பா இருந்ததுப்பா.
ஆ காக்கா கருப்பா எப்படி இருக்கான்?
ஆமா
அது முன்னாடி இங்க சண்டைக்கு போகணும்னு சொல்றேன், நீ என்ன கதை கத்துக்கிற?
காக்கா வந்து
ஏய், எங்க சக்கரம் கடியா?
காக்கா வந்தது, காக்கா தூக்கி முட்டு.
ஆ அது எடுத்து முட்டை, அதாடி எடுத்து முட்டை, அது எடுத்து
எப்பா எப்போ
ஏய் அடிக்கல.
முட்டை. ஆ எடுத்துட்டாயா? ஏ காட்டிட்டாயா?
நீ கம்மி, நான் பார்த்தேன் கம்மி.
காட்டிட்டாயா? ஏய், அது மொண்டாட்ட போல அது பழ வச்சு கொத்திட்டு.
ஏய் ஏய் ஆமாண்டா.
ஏய், உனக்கு எனக்கு சண்டை. ஏ வா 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 வா.
ஏற ஏற.
அது
அடு அடுமை. அட எடி விளையாடுவோ.
ஐயோ ஐயோ,
ஐயோ எப்பா
என்னை விட்டு போயிட்டு
டேய், நான் செத்துறேன் வாட்டி.
எங்க அப்பா செத்துருவாரு.
நான் பாத்துருவேன். வாங்க அப்புறமா.
மச்சான், உங்க இருவருக்கு திருமணத்தை முடிஞ்ச போத.
சுவாமி. ஆமா ஐயா சாந்தாலே பரமழுதி சந்தானத்தாவலமன் கோலம்
கை தட்டு, கை தட்டு, எல்லாம் கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
பாதாள அரக்கன் அர்ஜுனன் பாகவதி திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இதோடு முடிவடைந்தது.
பாதாள அரக்கன் திருக்கல்யாணம் சொல்லக்கூடிய நாடகம் முடிவடைந்தது.
இது ஆடின பேரும் கண்ணூற்ற பார்த்த பேரும் சாலாக சாமி சாரூப சாரூட்டம் என்னும் நான்காம் மத அறிவாராக.
ஆடின பேரும் கண்ணுற்ற பாற்ற பேரும் என்னும் நான்காம் பதவி அடைய வேண்டும்.
இன்று இரவு நாடகம் அனைவரும் வாங்க, ஆதரவு தாருங்கள்.
இன்றிரவு நாடகம் அனைவரும் வாங்க, ஆதரவு தருக.